Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வெயிலுக்கு நல்ல குளிர்ச்சியாக ஜில்லுன்னு ஜிகர்தண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜிகர்தண்டா மதுரையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. இது ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செய்ய முடியும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல பாதாம் பிசின் ஊற வச்சுக்கணும். பாதாம் பிசின் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இருக்கும். இது ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், 7லேருந்து 8 மணி நேரம் போல் ஆகும். இல்லைன்னா நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. இதை நான் ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி விட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு. பார்க்குறதுக்கு ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேனில் நம்ம அரை லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கலாம். பாலில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமல் நல்ல கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போ பால்கோவா பதத்துக்கு ரெடி பண்ண போகிறோம். ஜிகர்தண்டா நமக்கு ரெண்டு வகையாக செஞ்சு தருவாங்க. ஒன்று ஸ்பெஷல், இன்னொன்று சாதா ஜிகர்தண்டா. ஸ்பெஷலில் பார்த்தீங்கன்னா மலாய், அதாவது பால்கோவா சேர்த்து தருவாங்க. சாதா ஜிகர்தண்டாலாம் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது ஸ்பெஷல் ஜிகர்தண்டா. அதுக்காக தான் இந்த பால் எடுத்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ பாருங்கள், பாலில் வர்ற ஆடையெல்லாம் இந்த மாதிரி உள்ளே எடுத்து விட்டுட்டு கலந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு பால் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த பால் பாதி அளவுக்கு வற்றி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கும்போது தான் நமக்கு அடி பிடிக்காமல் வரும். இப்போ பாருங்கள், நமக்கு கிட்டத்தட்ட பால்கோவா பதத்துக்கு வந்திருக்கு. இது ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு ஜிகர்தண்டால நல்லா மிக்ஸ் ஆகாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே இதை நம்ம எடுத்து ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்து நம்ம கேரமல் சிரப் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே எல்லா சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி இது ஒரு மாதிரி தேன் கலர் வர வரைக்கும் நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ அடுத்த ஸ்டேஜ் வந்துருச்சு பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருக்கு. கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்துக்கணும். பச்சை தண்ணி சேர்த்தோன்னா மேலே தெறிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சுடு தண்ணி சேர்க்குறோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி அதுக்கப்புறம் அந்த சுகர் சிரப் எல்லாமே நல்லா கலந்து வரணும். இப்போ ரெண்டுமே நல்லா கலந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இதையும் நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அடுத்து நம்ம ஜிகர்தண்டா பால் செய்யணும். அதுக்கு ஒரு கடாயில் அரை லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா கெட்டியான பாலாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு பால் நல்லா கொதிச்சா மட்டும் போதும்.
இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பால் எல்லாம் உள்ளே எடுத்து விட்டுட்டு கலந்துகிட்டே இருக்கலாம். ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மட்டும் பால் நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல கேரமல் சிரப், அதுலேருந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பாலோட கலர் வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலராக வரும். அதுக்காக இப்போ இதை நல்லா கலந்துருங்க. இப்போ பாலோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம இது கூட கேரமல் சிரப் சேர்த்துருக்கறனால இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்தா மட்டும் போதும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஜிகர்தண்டா அசம்பிள் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கிளாஸில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நன்னாரி சர்பத் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜிகர்தண்டா பால் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணும். ஒரு 2 மணி நேரம் கழித்து அசம்பிள் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா ஜில்லுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு மலாய் சேர்த்துக்கலாம். நம்ம செஞ்சு வச்சிருந்த பால் கோவா இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்கூப் வெனிலா ஐஸ்கிரீம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஐஸ்கிரீம் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருக்கிற வெனிலா ஐஸ்கிரீம் நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக கேரமல் சிரப், நன்னாரி சிரப் எல்லாமே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா இதில் நட்ஸ் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியான ஜிகர்தண்டா ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற கேரமல் சிரப், மலாய், அப்புறம் ஜிகர்தண்டா பால் எல்லாமே 2 நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.